ரேஷன் அரிசியில் இட்லி பண்ணும்போது உங்களுக்கு மல்லிப்பூ மாதிரி இட்லி வராமல் ரொம்ப மங்கலான கலரில் இட்லி கிடைக்குதா? அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரிசி க்ளீன் பண்ணுங்கள். மல்லிப்பூ மாதிரியான இட்லி கிடைக்காது, தும்பப்பூ மாதிரியான இட்லி கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் எப்பவும் போல் அரிசியை ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அரிசியை எவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அரிசியை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு கை நிறைய உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல் உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அரிசியை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்படி நீங்கள் பிசையும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும். இதே மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் தண்ணி ஊற்றி இதை கழுவுற மாதிரி அரிசியை கழுவிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் மாவு ஆட்டுனீங்கன்னா மாவு மாவும் உங்களுக்கு நல்லா வெள்ளையாக கிடைக்கும். அதில் செய்கிற இட்லியும் நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தும்பப்பூ மாதிரியான இட்லி கிடைக்கும். இனிமேல் மல்லிப்பூ இட்லின்னு சொல்லாதீங்க, தும்பப்பூ இட்லின்னு சொல்லுங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெள்ளையாக கிடைக்கும். இது வந்து நீங்கள் ரேஷன் அரிசியில் பண்ண மாதிரியே இருக்காது, நீங்கள் இட்லி அரிசியில் பண்ண இட்லி மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல டிப்ஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you. Ration அரிசியில் இட்லி பண்ணும்போது உங்களுக்கு மல்லிப்பூ மாதிரி இட்லி வராமல் ரொம்ப மங்கலான கலரில் இட்லி கிடைக்குதா? அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரிசி க்ளீன் பண்ணுங்கள். மல்லிப்பூ மாதிரியான இட்லி கிடைக்காது, தும்பப்பூ மாதிரியான இட்லி கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் எப்பவும் போல் அரிசியை ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அரிசியை எவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அரிசியை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு கை நிறைய உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல் உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அரிசியை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்படி நீங்கள் பிசையும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும். இதே மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் தண்ணி ஊற்றி இதை கழுவுற மாதிரி அரிசியை கழுவிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் மாவு ஆட்டுனீங்கன்னா மாவு மாவும் உங்களுக்கு நல்லா வெள்ளையாக கிடைக்கும். அதில் செய்கிற இட்லியும் நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தும்பப்பூ மாதிரியான இட்லி கிடைக்கும். இனிமேல் மல்லிப்பூ இட்லின்னு சொல்லாதீங்க, தும்பப்பூ இட்லின்னு சொல்லுங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெள்ளையாக கிடைக்கும். இது வந்து நீங்கள் ரேஷன் அரிசியில் பண்ண மாதிரியே இருக்காது, நீங்கள் இட்லி அரிசியில் பண்ண இட்லி மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல டிப்ஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.